Chennai போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட பிரபல செயின் பறிப்பு கொள்ளையன் ஜாஃபர் குலாம் இரானியின் பின்னணி குறித்து பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரது கூட்டாளிகள் மற்றும் உறவினர்கள் இரண்டாயிரம் பேர் வசிக்கும் மும்பையின் இரானிய பஸ்தி பகுதி கொள்ளையர்களின் கூடாரமானது எப்படி? சென்னை போலீசார் புதன்கிழமை ஒரு என்கவுண்டரில் இருபத்தெட்டு வயதான ஜாஃபர் குலாம் இரானி என்பவரை சுட்டுக் கொன்றனர். இவர் மும்பையின் புறநகர் பகுதியில் தானே மாவட்டத்தில் உள்ள அம்பிவலி பகுதியைச் சேர்ந்தவர். அங்கு ஜாஃபர் போலவே அவரது கூட்டத்தினர் பலர் வசிக்கிறார்கள். எனவே அந்த இடம் இரானி பஸ்தி என்று அழைக்கப்படுகிறது. அவர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பலுச்சிஸ்தான் மற்றும் ஈரான் எல்லையிலிருந்து ஊடுருவிய ஒரு நாடோடி பழங்குடியினர் என்று கூறப்படுகிறது. பல ஆண்டுகளாக மும்பை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு இடங்களில் சங்கிலி பறிப்பு சம்பவங்களில் இரானி பஸ்தி குழுவினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவராக வலம் வந்தவர்தான் ஜாஃபர் குலாம் இரானி. அவர் மீது மட்டும் எட்டு செயின் பறிப்பு வழக்குகள் இருக்கின்றன. மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மகாராஷ்டிரா ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர். ஆறு மாதங்களுக்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்த அவர் சென்னைக்கு விமானத்தில் பறந்து வந்து கூட்டாளிகளுடன் மோட்டார் சைக்கிளில் செயின் பறித்துவிட்டு மீண்டும் விமான நிலையத்துக்கு திரும்பும்போது அவரை போலீசார் பிடித்தனர். மறுநாள் செயின் பறிப்புக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை கண்டுபிடிக்க சென்னை காவல்துறை அவரை அழைத்து சென்றபோது அவர் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்ப முயற்சித்தார். காவல்துறையினர் திரும்பச் சுட்டனர். இதில் ஜாஃபர் குலாம் இரானி கொல்லப்பட்டார். சென்னையில் என்கவுண்டர் நடந்த அதே நாளில் அம்பிவலியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து மகாராஷ்டிர சட்டமன்றத்தில் கேள்விகள் எழுப்பப்பட்டன. பட்ஜெட் கூட்டத்தொடரின் கடைசி நாளில் அது குறித்து உறுப்பினர்கள் பேசினார்கள். அதற்கு உள்துறை இணையமைச்சர் யோகேஷ் கதம் பதிலளித்தார். அப்போது இரானி பஸ்தி கொள்ளையர்களை பிடிக்கும் முயற்சியில் போலீசார் அவர்கள் பகுதியை நெருங்கும் போது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பெரும்பாலும் பெண்களை முன்னிறுத்தி தாக்குதல் நடத்துவதாக கூறியவர் இரானி பஸ்தியில் சீல் வைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் புல்டோசர்கள் பயன்படுத்துவது குறித்தும் சூசகமாக தெரிவித்தார். இரானி பஸ்தியில் சுமார் இரண்டாயிரம் பேர் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக வசிக்கிறார்கள். சிலர் ரயில்வே அல்லது அரசு நிலங்களில் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து வாழ்கின்றனர். மற்றவர்கள் உள்ளூர் வாசிகளிடமிருந்து வீடுகளை வாங்கினர். வரலாற்று ரீதியாக அவர்கள் சாலையோரங்களில் சீப்பு மற்றும் கண்ணாடிகளை விற்பது போன்ற சிறு தொழில்களில் ஈடுபட்டனர். இரண்டாயிரமாவது ஆண்டுக்கு பிறகு மும்பை மற்றும் தானேயில் மட்டுமல்ல நாடு முழுவதும் சங்கிலி பறிப்பு மற்றும் பைக் திருட்டு உள்ளிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாக போலீசார் கூறினர். இப்போது அவர்களை குற்றவியல் பழங்குடியினர் என்று அழைப்பது முறையற்றது என்றாலும் இரானி பஸ்தி மக்கள் தங்கள் குற்றப்போக்குகளை ஒருபோதும் விட்டுவிடாத ஒரு நாடோடி குழு என்று வரலாற்று ஆய்வாளர் தீபக் ராவ் கூறியிருக்கிறார். அவர்கள் பலுச்சிஸ்தான் மற்றும் ஈரானின் எல்லைப் பகுதியைச் சேர்ந்தவர்கள். ஒரு காலத்தில் பெர்சியா என்று அழைக்கப்பட்டனர். எனவே அவர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பம்பாய் பிரசிடென்சிக்கு வந்திருக்கலாம். மும்பையில் உள்ள ஜொரான்ஸ்ட்ரிய ஈரானிய குடியேறியவர்களுடன் இந்த பழங்குடியினருக்கு எந்த தொடர்பும் இல்லை எனவும் தீபக் ராவ் தெரிவித்தார். இரானி பஸ்தி பகுதிக்கு போலீசார் செல்லும் போதெல்லாம் அவர்கள் மிரட்டப்பட்டு விரட்டப்படுகிறார்கள் என்றும் ராவ் கூறினார். அதை உறுதிப்படுத்தும் வகையில் பல சம்பவங்கள் அங்கு நிகழ்ந்திருக்கின்றன.
இரண்டாயிரத்தி ஆறில் குஜராத் காவல்துறையினர் இரானி பஸ்ஸைச் சேர்ந்த ஒரு கொள்ளையனை என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரானி பஸ்ஸியில் பதுங்கிய சங்கிலி பறிப்பாளர்களை பிடிக்க தானே போலீசார் முயன்றபோது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். போலீசார் வானத்தை நோக்கி சுட்டனர். அதன் விளைவாக தந்தை மகன் கொல்லப்பட்டனர். ஐந்து போலீசார் காயமடைந்தனர். இரண்டாயிரத்தி பதினைந்தில் போலீசார் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தினார்கள். இரண்டு போலீசார் காயமடைந்தனர். இரண்டாயிரத்தி பதினேழில் கல்யாண் காவல் நிலைய போலீசார் சுமார் இருபத்தைந்து பேர் இரண்டு செயின் பறிப்பு கொள்ளையர்களை விரட்டிச் சென்றனர். அப்போது ஒரு போலீஸ்காரர் மீது மண்ணெண்ணெயை ஊற்றினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மிராபயந்தார் போலீஸ் மீது தாக்குதல் நடத்தி கொள்ளையர்களை தப்பச் செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் டி என் காவல் நிலைய அதிகாரிகள் பைரோஸ் பயோஜ்கான் என்ற செயின் பறிப்பு கொள்ளையனை பிடிக்க சென்றபோது கல்வீசி தாக்குதல் நடத்தினர். ஆனாலும் போலீசார் கொள்ளையனை கைது செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மும்பை போலீஸ் குழு இரானி பஸ்ஸியைச் சேர்ந்த செயின் பறிப்பு கொள்ளையனை பிடித்துச் சென்றனர். அதனால் அம்பிவலி ரயில் நிலையம் மீது உறவினர்கள் தாக்குதல் நடத்தினர். இதில் இரண்டு போலீசார் காயமடைந்தனர். இரானி பஸ்தி பகுதி கொள்ளையர்கள் நிறைந்த இடமாக மாறிவிட்டதாக அருகில் வசிக்கும் மக்கள் கருதுகிறார்கள். இங்கிருக்கும் சங்கிலி பறிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாங்கள் பல ஆண்டுகளாக கோரி வருகிறோம். ஆனால் அரசாங்கத்தால் எதுவும் செய்ய முடியவில்லை. குற்றம் செய்தவர்களை போலீசார் பிடிக்க வரும்போது ஈரானி பஸ்ஸைச் சேர்ந்த கொள்ளையர்களும் அவர்களது உறவினர்களும் எந்த ஒரு எல்லைக்கும் செல்கிறார்கள். இது அச்சத்தை தருகிறது என்றனர். ராஜஸ்தான், ஹரியானா மாநிலத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் கொடூர கொலை, கொள்ளை மற்றும் சைபர் குற்றங்களில் ஈடுபடுகிறவர்கள் நிறைந்திருப்பது போல மும்பையின் தானே மாவட்டத்தில் அடங்கிய இரானி பஸ்தி உருவெடுத்துள்ளது. இது மகாராஷ்டிரா மட்டுமின்றி நாடு முழுவதும் உள்ள காவல்துறையினருக்கு சவாலான இடமாகிவிட்டதாக தானே மக்கள் கருதுவது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.